கிறிஸ்து இயேசுவுக்குள் அன்பானவர்களே, மீண்டும் கர்த்தருடைய வார்த்தைகளோடு ஆண்டவர் நம்மை இணைத்த தயவிற்காய் ஆண்டவருக்கு நன்றிகளை ஏறெடுத்து தேவ சமூகத்தில் வந்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் இந்த நாளின் காலையின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. இந்த நாளிலும் நாம் கர்த்தருடைய வருகையை குறித்து இன்றைக்கு தியானிக்கப் போகிறோம். ஏனென்றால் சிலர் ஆண்டவர் எல்லோரும் பார்க்கும்படி வருவார், சிலர் அவர் ரகசியமாக வந்து அவருடைய பிள்ளைகளை அழைத்துச் செல்வார், சிலர் அவர் வருகை ரகசியமாக இருக்கும், பின்பு பகிரங்கமாக இருக்கும் என்று பலவித கருத்துக்களை போதிப்பதை நாம் அறிந்திருக்கிறோம். ஆனால் இந்த போதனை எல்லாமே ஒன்றாகத்தான் இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த போதனையிலே நாம் தேவனோடு இணைக்கப்பட்ட ஒரு அனுபவத்தை நாம் எப்படி பெற்றிருக்கிறோம் என்பதை நாம் யோசித்து பார்ப்போம். ஆண்டவராகிய தேவன் இந்த லோகத்தில் எப்படி வருவார் என்பதை வேதம் நமக்கு எப்படி கற்றுக் கொடுக்கிறது என்பதை நாம் வாசிப்போம். ஜெபத்தோடு இதை நாம் தியானிப்போம். அன்பு ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைகளை கேட்கப் போகிற நாங்கள் இது வேதம் கொடுக்கிற போதனை என்பதை நாங்கள் ஏற்று அது சத்தியம் என்று விசுவாசித்து அதில் நடக்க எங்களுக்கு பலத்தை தாரும். மீட்பர் இயேசு நாமத்தில் ஆமென். அன்பான தேவ பிள்ளைகளே, வேதம் சொல்லுகிற வார்த்தை என்னவென்றால், மத்தேயு இருபத்தி நான்காவது அதிகாரத்திலே நாம் வாசிப்போம் என்றால் அங்கு இருபத்தி ஏழாவது வசனம் இப்படி சொல்லுகிறது: மின்னல் கிழக்கிலிருந்து தோன்றி மேற்கு வரை பிரகாசிக்கிறது போல மனுஷகுமாரனுடைய வருகை இருக்கும் என்று சொல்லுகிறார். மழைக்காலங்களில் மேகம் மப்பு மந்தாரமாய் இருக்கும்போது மழை பெய்யும். அந்த மழைக்கு மத்தியிலே சில இடங்களில் இடியும் மின்னலும் வருவதை நாம் பார்க்கிறோம். அப்படி என்றால் இடியும் மின்னலும் வருவதை சிலர் கேட்கும்போது மழை ஆரம்பமாகிவிட்டது என்று சொல்வதை கேட்கிறோம். அதை போல இங்கு ஆண்டவர் சொல்லுகிறார், மின்னல் கிழக்கிலிருந்து மேற்கு வரை பிரகாசிக்கிறது போல மனுஷகுமாரனுடைய வருகை இருக்கும் என்று சொல்லுகிறார். அப்படி என்றால் வேதம் சொல்லுகிறது, எல்லோரும் பார்ப்பார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அடுத்து நாம் பார்க்கும்போது மத்தேயு இருபத்தி நான்கு முப்பது, மனுஷகுமாரனுடைய அடையாளம் வானத்திலே காணப்படும். அப்பொழுது மனுஷகுமாரன் மகிமையோடும் மிகுந்த மகிமையோடும் வல்லமையோடும் வானத்தின் மேகங்கள் மேல் வருகிறதை பூமியில் கோத்துள்ள கோத்திரத்தார் எல்லோரும் கண்டு புலம்புவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் அவர் மகிமையோடும் வல்லமையோடும் வானத்திலிருந்து வருவதை எல்லோரும் பார்ப்பார்கள். முப்பத்தி ஓராவது வசனம் சொல்லுகிறது, வலுவாய் தொனிக்கும் எக்கால சத்தத்தோடே அவர் தமது தூதர்களை அனுப்புவார். அவர்கள் அவரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களை வானத்தின் ஒரு முனை முதற்கொண்டு மறுமுனை மட்டும் நாலு திசைகளிலிருந்து கூட்டி சேர்ப்பார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அன்பு பிள்ளைகளே, இந்த நான்கு வசனங்களை வாசித்ததற்கு பின்பு அவர் வரும்போது மகிமையோடும் தேவ எக்காலத்தோடும் பரிசுத்த தூதர்களோடும் வருவார். அதை பூமியின் மக்கள் பார்ப்பார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. சற்று யோசிப்போம். இந்த ஆலோசனை நம்மிலே எப்படிப்பட்ட பலத்தை நமக்கு கற்றுக் கொடுக்கிறது என்பதை நாம் சற்று யோசித்து பார்ப்போம். யோவான் எழுதின நற்செய்தி நூலை நாம் வாசிப்போம் என்றால் அங்கு ஐந்தாவது அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனம் இப்படி சொல்லுகிறது. அவர் சொல்லுகிறார், மரித்தோர் தேவகுமாரனுடைய சத்தத்தை கேட்கும் காலம் வரும். அப்பொழுது வேதம் நன்றாக சொல்லுகிறது, கவனிக்க வேண்டும். மரித்தோர் தேவகுமாரனுடைய சத்தத்தை கேட்கும் காலம் வரும். அது இப்பொழுதே வந்திருக்கிறது. அதை கேட்கிறவர்கள் பிழைப்பார்கள் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று சொல்லுகிறார். மரித்தோர்கள் தேவகுமாரனுடைய சத்தத்தை கேட்கும் காலம் வரும். நான் இதற்கு முன்பு முதலாவது நாளிலும் இரண்டாவது நாளிலும் மரித்தவர்கள் எப்படி எழுந்திருப்பார்கள் என்ற ஒரு செய்தியை சொல்லும்போது, அவர் ஆண்டவர் கூப்பிடும்போது அவர்களுடைய சப்தம் அவருடைய காதுகளில் தொனிக்கும், அப்பொழுது எழுந்திருப்பார்கள் என்று சொன்னேன். அதைத்தான் இங்கு யோவான் ஐந்து இருபத்தி ஐந்தும் சொல்லுகிறது.
ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாவது அதிகாரம் ஐம்பத்தி இரண்டாவது வசனம் இப்படி சொல்லுகிறது, எக்காலம் தொனிக்கும், அப்பொழுது மரித்தோர் அழிவில்லாதவர்களாய் எழுந்திருப்பார்கள், நாமும் மறுரூபமாக்கப்படுவோம். இந்த வசனங்கள் நமக்கு தெளிவாக சொல்லுகிறது, மரித்தோர் அவருடைய சத்தத்தை கேட்கும் காலம் வரும். அப்படி என்றால் இதில் ரகசியம் இருக்கிறதா? யோசித்து பார்ப்போம். எக்காலம் தொனிக்கும் என்றுதான் ஆண்டவர் சொல்லுகிறார். மின்னல் கிழக்கிலிருந்து தோன்றி மேற்கு வரை பிரகாசிக்கிறது போல மனுஷகுமாரனுடைய வருகை இருக்கும் என்று சொல்லுகிறார். அவர் வரும்போது எக்கால சத்தத்தோடும் மகிமையோடும் வல்லமையோடும் வருவார். பூமியின் கோத்திரத்தார் எல்லோரும் கண்டு புலம்புவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் வரும்போது அவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட பிள்ளைகளை அவர் சேர்க்கும்படி தூதர்களுக்கு கட்டளையிடுவார். அப்படி என்றால் இதில் ரகசியம் இருக்கிறதா? சற்று யோசிப்போம். ஒன்று தெசலோனிக்கேயர் நான்காவது அதிகாரம் பதினாறாவது வசனம் மிக தெளிவாக நமக்கு சொல்லுவதை நாம் எல்லோரும் அறிந்திருக்கிறோம். வார்த்தை சொல்லுகிறது, கர்த்தர் தாமே ஆரவாரத்தோடும் பிரதான தூதனுடைய சத்தத்தோடும் தேவ எக்காலத்தோடும் வானத்திலிருந்து இறங்கி வருவார். எக்கால சத்தத்தோடும். அன்பு பிள்ளைகளே, ஒரு மணவாளன் தன்னுடைய மணவாட்டியை தெரிந்து கொள்வதற்கு ஊர்வலம் வரும்போது எப்படி வருவார்கள்? நாம் பார்க்கிறோம் எல்லோரும். சத்தங்கள், மேலதாளங்கள், வெடிகள், இவைகளை பார்த்து ஏதோ ஒரு நல்ல காரியம், திருமண காரியம் என்று நாம் சப்தத்தின் மூலமாக, இசையின் மூலமாக நாம் கண்டுகொள்கிறோம். அதே போல் ஆண்டவராகிய தேவன் வரும்போது எக்கால சத்தத்தோடும் பிரதான தூதனுடைய சத்தத்தோடும் படை சூழ அங்கு வருவார். அந்த வருகை தேவனுடைய நாள் வந்துவிட்டது என்பதை அறிவுறுக்கிற ஒரு வருகை. இதில் ரகசியம் எங்காவது சொல்லப்பட்டு இருக்கிறதா என்பதை யோசித்து பார்ப்போம். இது ஒரு சிறிய காரியம். இதில் வேதத்தில் ஆழ்ந்து மூழ்கி ஆராய்வதற்கு ஒன்றுமே இல்லை. அன்பு பிள்ளைகளை, நாம் சற்று கவனிக்க வேண்டும். ரகசிய வருகை என்று வேதாகமத்தில் எந்த இடத்திலும் ஆண்டவர் குறிப்பிட்டு சொல்லவே இல்லை. ரகசிய வருகை என்பது யாருக்கும், இந்த ரகசியம் என்பது இரண்டு பேருக்கு மேல் தெரிந்தால் ரகசியம் இல்லை.
அன்பு பிள்ளைகளே, ஆண்டவர் சொல்லுகிறார். சிலர் சொல்லுகிறார், அவர் ரகசிய வருகையிலே அவரோடு அவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட பிள்ளைகளை எடுத்துச் செல்வார், பின்பு பகிரங்க வருகையிலே மற்றவர்கள் எடுப்பார். இப்படிப்பட்ட வேத விளக்கங்கள் வேதாகமத்தில் எந்த இடத்தில் இருக்கிறது என்று நான் படித்ததில்லை. நான் வேதாகமத்தை அநேக முறை படித்திருக்கிறேன். அநேக முறை என்றால் ஏறக்குறைய இருபது முறைகளுக்கு மேலாக நான் வேதாகமத்தை படித்திருக்கிறேன். இப்படிப்பட்ட வாசகத்தை ஆண்டவர் ரகசியமாக வருவார், அவர் வந்து அவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட பிள்ளைகளை மாத்திரம் எடுத்துக்கொண்டு பின் பகிரங்க வருகையிலே வருவார் என்று சொல்லப்படுகிற அந்த நிலை வேதாகமத்தில் எங்கும் இடம் பெறவில்லை. அப்படி என்றால் இது யார் சொன்னது? அதை குறித்து நான் சொல்ல விரும்பவில்லை, யார் சொன்னது என்று. வேதம் என்ன சொல்லுகிறது என்பதைத்தான் இப்பொழுது நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். மேலும் அவர் சொல்லுகிறார்கள், திருடனை போல வருவார், யாருக்கும் தெரியாமல் வருவார். அதற்கு சில உதாரணங்களை சொல்வார்கள். இரண்டு ஸ்திரீகள் வயலில் இருப்பார்கள், இரண்டு பேர் படுக்கையில் படுத்திருப்பார்கள், இரண்டு பேர் இயந்திரம் அரைத்து கொண்டிருப்பார்கள். ஒருவன் எடுத்துக்கொள்ளப்படுவான், ஒருவன் கைவிடப்படுவான். அன்பு பிள்ளைகளே, சத்தியம் நமக்கு என்ன சொல்லுகிறது என்பதை நாம் யோசித்து பார்க்க வேண்டும். ஏன் இயந்திரம் அரைத்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் இரண்டு பேருமே நீதிமான்களாய் இருந்தால் எப்படி கைவிடப்படுவார்கள்? படுக்கையில் படுத்திருக்க இரண்டு பேருமே நல்லவர்களாக இருந்தால் எப்படி கைவிடப்படுவார்கள்? வயலில் பணி செய்கிற பிள்ளைகள் நல்லவர்களாகவே இருந்தால் எப்படி கைவிடப்படுவார்கள்? சொல்லப்பட்ட அந்த வாக்கியத்தின் தாற்பயம் என்ன என்றால், ஆண்டவர் வரும்போது இரண்டு விதமான பங்குகளை பெற்ற மக்கள் இருப்பார்கள். ஒன்று நல்லவர்கள், இன்னொன்று கெட்டவர்கள். அதாவது நீதிமான்கள், துன்மார்க்கர். நீதிமான்கள் ஆண்டவரோடு எடுத்துக்கொள்ளப்படுவார், துன்மார்க்கர்கள் இங்கு பூமியிலே இருப்பார்கள். இதற்கு ஒப்பாகத்தான் ஆண்டவர் அந்த வசனத்தை சொல்லுகிறாரே தவிர மற்றபடி இல்லை. நான் ஒரு புஸ்தகத்தை வாசித்து கொண்டிருந்தேன். அப்பொழுது ஒரு ஊழியக்காரர் சொல்லுகிறார், நான் ரயிலில் பயணம் செய்து கொண்டிருந்தேன். ஆண்டவர் குறித்த இடத்தில் அந்த ரயிலை நிறுத்தினார். நிறுத்திவிட்டு என்னை பாதாளத்திற்கு போ என்று சொன்னார். அங்கு போன மாத்திரத்தில் அங்கு பாதாளத்தில் இருந்த பிள்ளைகளை நான் பார்த்தேன். அவர்கள் தத்தளித்து கொண்டிருந்தார்கள். பின்பு அவர்களுக்கு நான் சத்தியத்தை சொன்னேன் என்கின்ற ஒரு வாசகத்தை அந்த புஸ்தகத்திலே நான் பார்த்தேன். அன்பு பிள்ளைகளை, இது நம்பக்கூடிய விஷயமா?
யோசித்து பார்ப்போம். இப்படிப்பட்ட வஞ்சகங்கள் கடைசி நாட்களிலே நடக்கும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இதோ கிறிஸ்து இங்கே இருக்கிறார், அங்கே இருக்கிறார் என்று சொன்னால் நீங்கள் புறப்பட்டு போகாதிருங்கள். இதைத்தான் மத்தேயு இருபத்தி நான்கு நாலிலே மிக தெளிவாக சொல்லுகிறார். ஒருவனும் உங்களை வஞ்சியாதபடி எச்சரிக்கையாய் இருங்கள். அன்பு பிள்ளைகளே, நம்முடைய காலங்கள் தேவ சமூகத்தில் எப்படிப்பட்டதாய் காணப்படுகிறது என்பதை யோசித்து பார்ப்போம். திருடனை போல வருவார் என்று சொல்லுகிற ஒரு சத்தியத்தை நாம் கேட்க முடியும். ஆனால் வேதம் இதற்கு ஒத்துப்போகிறதா? ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்தாவது அதிகாரம் இரண்டாவது வசனம், இரவிலே திருடன் வருகிற விதமாய் கர்த்தர் வருவார் என்று சொல்லவில்லை. இரவிலே திருடன் வருகிற விதமாய் அவர் நாள் வரும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, இதைத்தான் ரெண்டு பேதுரு மூன்றாவது அதிகாரம் பத்தாவது வசனத்திலையும் சொல்லுகிறார். கர்த்தருடைய நாள் இரவிலே திருடன் வருகிற விதமாய் வரும். கர்த்தர் திருடன் வருகிற விதமாய் வரமாட்டார். அவர் வரும்போது எல்லாருக்கும் அறிவிக்கப்படும். பின்பு ஆண்டவர் வருகிறார் என்று நாம் எப்படி உணர முடியும்? அந்த முத்துவதின் மகத்துவமே அழிந்து விடுமே. யோசித்து பார்ப்போம். அன்பு பிள்ளைகளே, அப்படி என்றால் இந்த சத்தியம் எப்படி உலகம் நம்பக்கூடியதாய் காணப்படுகிறது என்றால் அதை குறித்து நான் விளக்கம் சொல்ல வேண்டாம் என்று நினைக்கிறேன். ஏற்றுக்கொள்ள மனதாய் இருக்கணும், ஏற்றுக்கொள்ளட்டும். அப்படித்தான் ஆண்டவர் சொல்லுகிறார். வழியிலே நின்று பூர்வ பாதை எவை என்று கேட்டு விசாரித்து நல்ல வழி எங்கே என்று பார்த்து அதிலே நடவுங்கள். அப்பொழுது உங்கள் ஆத்துமாக்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். ஆனால் அவர்கள் நாங்கள் அதிலே நடக்க மாட்டோம் என்று சொல்லுகிறார்கள். எரேமியா ஆறு பதினாறு பதினேழிலே இந்த வாசகத்தை வாசிக்கலாம். அன்பு பிள்ளைகளே, வேதம் சொல்லுகிறது ஒன்று, நான் போதிக்கிறது ஒன்று என்றால் அது எப்படி சாத்தியமாகும்? அன்பு பிள்ளைகளே, ஆண்டவர் மிக தெளிவாக சொல்லுகிறார். ஏசாயா ஒன்பதாவது அதிகாரம் பதினைந்து பதினாறாவது வாக்கியங்களை நீங்கள் வாசிப்பீர்கள் என்று சொன்னால், தீர்க்கதரிசிய வாள் கனம் பொருந்தினவனே தலை, இந்த ஜனத்தை நடத்துகிறவர்கள் எத்தர்களுமாய் அவர்களால் நடத்தப்படுகிறவர்கள் நாசமடைகிறவர்களுமாய் இருப்பார்கள் என்று இதே வேதம்தான் சொல்லுகிறது. சத்தியத்தை மாற்றி போதிப்பது விக்கிரக ஆராதனைக்கு சமம் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆபகூக் ரெண்டு பதினெட்டிலே. அன்பு பிள்ளைகளை, சற்று யோசிப்போம்.
சத்தியத்தை சத்தியத்தின்படி போதிக்க வேண்டும் என்றுதான் வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. ஆனால் இன்றைக்கு அதை மாற்றி சிலர் வேதத்தில் சொல்லப்படாத சத்தியத்தை மக்கள் மத்தியிலே பரப்பி அதை மக்களில் அநேகர் அதை ஏற்றுக்கொண்டும் இருக்கிறார்கள். அதுதான் சற்று ஆச்சரியத்துக்குரியதாக காணப்படுகிறது. ஆண்டவர் மிக தெளிவாக சொல்லுகிறார், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். எப்பொழுது விடுதலையாக்கும்? அறிந்தால் மாத்திரமே. சத்தியத்தை அறியாமல் சத்தியம் எனக்கு தெரியும் என்று நான் சொன்னால் அந்த சத்தியம் என்னை விடுதலை ஆக்காது. சத்தியத்தை அறிவீர்கள், அந்த அறிந்த சத்தியம்தான் உங்களை விடுதலையாக்கும். இன்றைக்கு ஆண்டவர் ரகசியமாக வருகிறார், திருடனைப் போல வருகிறார் என்று சொல்லக்கூடிய சத்தியம் வேதாகமத்தில் இல்லையே. அப்படி என்றால் மக்கள் ஏன் அதை சிந்தித்து பார்ப்பது இல்லை? வேதாகமம் சொல்லுகிறது மத்தேயு இருபத்தி நான்கு நாற்பத்தி இரண்டிலே, அவர் வரும் நாளையும் நாளையும் நீங்கள் அறியாதிருக்கிறபடியினால் விழித்திருங்கள். அவர் வருகிற நாளையும் நேரத்தை நீங்கள் அறியாதிருக்க விழித்திருங்கள். அன்பு பிள்ளைகளை சற்று யோசிப்போம். மத்தேயு இருபத்தி ஐந்து பன்னிரெண்டு பதிமூன்றை வாசிப்பதாலும் அந்த வாக்கியங்கள் அப்படித்தான் சொல்லுகிறது. அவர் வரும் காலத்தையும் நேரத்தையும் நாம் அறியாது இருக்கிறபடியால் விழித்திருப்போம் என்றுதான் ஆண்டவர் சொல்லுகிறார். நமக்கு தெரியாது எப்படி வருவார், எப்பொழுது வருவார் என்று. அன்பு பிள்ளைகளே, இன்றைக்கு இந்த சத்தியத்தின் வார்த்தைகளை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் நம்மில் காணப்பட வேண்டும். ஆண்டவர் ஒருபோதும் ரகசியமாக வந்து யாருக்கும் தெரியாமல் தம்முடைய பிள்ளைகளை அழைத்து செல்ல மாட்டார். இதை வேதம் முழுமையாக நமக்கு போதிக்கிறது. அன்பானவர்களே, ஏனென்றால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களும் வஞ்சிக்கத்தக்கதாக அநேக அற்புதங்களை, அடையாளங்களை சாத்தான் செய்வான் என்றுதான் வேதம் நமக்கு சொல்லுகிறது. சற்று யோசிப்போம். இந்த அனுபவத்திலே நாம் தேவனுக்குள்ளான ஒரு வாழ்க்கையின் வாக்குத்தத்தங்களை எப்படி நாம் பெற்றுக்கொள்கிறோம்? அன்பு பிள்ளைகளே, வேதாகமத்தில் ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை நம்முடைய ஜீவிதத்தில் நாம் எந்த அளவு தேவனோடு இசைந்திருக்கிறோம் என்பதை சற்று யோசித்து பார்ப்போம். மத்தேயு இருபத்தி நான்கு இருபத்தி நான்கு தெளிவாக சொல்வதை நாம் எல்லோரும் அறிவோம். தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். இன்றைக்கு நாம் கர்த்தரை அறிகிற அறிவிலே வளர்ப்போம் என்றால் ஆண்டவர் சொல்லுகிறார், சத்தியத்தை அறியுங்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். எனவே இன்றைக்கு ஆண்டவர் ரகசியமாக வருவார் என்கின்ற போதனை வேதாகமத்தில் கொடுக்கப்படவில்லை. அவர் திருடனை போல வருவார் என்று வேதாகமத்தில் ஆண்டவர் சொல்லவில்லை. அவருடைய நாள்தான் நாம் எதிர்பார்க்காத நேரத்தில் வரும். எனவே தான் ஆண்டவர் விழித்திருங்கள், ஆயத்தமாயிருங்கள், ஜெபித்திருங்கள் என்று சொல்லுகிறார். இந்த நாளிலும் அப்படிப்பட்ட சத்தியத்தை கேட்கிற நாம் தேவனோடு இசைந்திருக்கிற ஒரு அனுபவத்தை பெற்று அவர் சத்தியத்தின்படி நம்மை நடக்க தேவ சமூகத்தில் நம்மை ஒப்புக் கொடுப்போம், ஜெபிப்போம். அன்பு ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைகளை கேட்ட எங்கள் ஒவ்வொருவருக்குள்ளும் உம்முடைய கிருபை தங்கி இது நிமித்தமாக நாங்கள் உம்மை அண்டி ஜீவிக்கிற பிள்ளைகளாக எங்களை உருவாக்கும். கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கும் அப்படிப்பட்ட ஞானத்தை தாரும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பானவர்களே, மீண்டும் நாளை சந்திப்போம். உங்கள் போதகர் ஜி கே Robert. கர்த்தர் நம் அனைவரோடு கூட இருப்பாராக. ஆமென்.